الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: إنما تنصرون وترزقون بضعفائكم. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒருவனுக்கே உண்டாகட்டும். அல்லாஹுவின் சலாத்தும் சலாமும் நம் உயிரிலும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒருவர் பிறருக்கு உதவி செய்வதை குறித்தும் ஒருவர் பிறரின் மீது இரக்கம் காட்டுவதின் முக்கியத்துவத்தை குறித்தும் வழிநடிகளும் நமக்கு இஸ்லாம் உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொல்லுவான், நல்ல வார்த்தை நீங்கள் காசு பணங்கள் கொடுப்பதை விட மிகவும் சிறந்தது. கவுலும் மஅரூஃபுன் வ மக்ஃபிரத்துன் கைரும் மின் ஸதகத்தின் யத்பஉஹா அதா. நல்ல வார்த்தைகளும் பிறரை மன்னித்து வாழ்வதும் தான தர்மங்களை காட்டிலும் மிகவும் சிறந்தது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாராட்டி பேசுகின்றான். எனவே நாம் மக்களுக்கு மத்தியிலே வாழுகின்ற பொழுது நம்மால் பொருளுதவி செய்ய முடியவில்லை என்றாலும் அவர்களின் மீது நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவது, ஏதேனும் தவறு நமக்கு இழைத்துவிட்டால் அவர்களை மன்னித்து வாழ்வது மிக சிறந்த பண்பு என்பதாக திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் யாரும் இங்கே தாழ்ந்தவர்கள் கிடையாது. மனிதன் என்று ஒருவன் பிறந்துவிட்டால் பிறப்பால் அனைவரும் சமம். வசதி வாய்ப்புகளை வைத்தோ குலம் கோத்திரத்தை வைத்தோ யாரும் இங்கே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கின்ற பாகுபாடை வெளிப்படுத்தக்கூடாது என்பது குர்ஆனின் கட்டளை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஒழிக்கவே மக்காவிலே வந்தார்கள்.
எனவே யார் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறார்களோ அவருக்கு உதவி செய்ய வேண்டும், அல்லது குறைஞ்சபட்சம் நல்ல வார்த்தைகளை கூறி ஆறுதல் படுத்த வேண்டும். ஏற்றத்தாழ்வு என்று ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அது இறையச்சத்தில் மட்டும்தான் இருக்கும். இவரை விட இவர் அல்லாஹ்வின் மீது பயம் அதிகம் வைத்தவர், எனவே இவர் உயர்ந்தவர் என்பதாக சொல்லலாம். குர்ஆனும் அதை தான் நமக்கு சொல்கிறது. இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிலே அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறந்தவர், மிகவும் உயர்ந்தவர் உங்களில் யார் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுகிறாரோ அவர்தான் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. எனவே தக்வாவின் மூலமாக மட்டும்தான் இங்கே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கின்ற பாகுபாடு. அதனை தவிர்த்து குலத்தின் மூலமாகவோ குடும்பத்தின் மூலமாகவோ பொருளாதார பின் தங்குதலின் மூலமாகவோ யாரும் இங்கே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதாக வாதிட முடியாது. அதனால்தான் சஹாபா பெருமக்களில் மிக உயர்ந்த செல்வ செழிப்பிலே வாழ்கின்ற சஹாபாக்களும் கூட ஈமான் தீன் யாருக்கு இருக்கிறதோ அந்த சஹாபியை பார்த்து தன்னுடைய பெண்ணை, தன்னுடைய மகளை முடித்து கொடுத்தார்கள். அதிலும் குறிப்பாக ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய சகோதரி, நமக்கெல்லாம் தெரியும் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய ஒரு பணக்காரர். தன்னுடைய சகோதரியை யாருக்கு அவர்கள் மனம் முடித்து கொடுத்தார்கள்? ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பின்புலமும் கிடையாது, தோற்றத்திலும் அவர்கள் ஹதீஸில் வருவதை போன்று உதடு பெருத்தவர், அருவருக்கத்தக்கவர், ஹபஷியை சேர்ந்தவர். இருப்பினும் கூட தீன் அவரிடத்தில் முழுமையாக இருக்கிறது என்கின்ற ஒரே நோக்கத்தின் காரணமாக ஏழை பாகுபாடு என்கின்ற எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் தன்னுடைய சகோதரியை முடித்து கொடுத்தார்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஏழைகள் ஒருபோதும் புறக்கணிக்கப்படக்கூடாது. அவர்களுக்கு சமுதாயத்திலே நம்மை போன்று உயர்ந்த அந்தஸ்து வருகின்ற வரைக்கும் அவர்களுக்காக வேண்டி பாடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு எல்லா நிலைமைகளிலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஒரு விருந்து என்று எடுத்துக்கொண்டால் பணக்காரர்களை விட ஏழைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஏழைகள் எந்த வலிமா விருந்திலே எந்த ஒரு உபசரிப்பிலே அழைக்கப்படுகிறார்களோ அவர்கள் மிகவும் சிறப்பிற்குரிய ஒரு விருந்தை ஏற்பாடு செய்துவிட்டார் என்பதாக நமக்கு ஹதீஸ் சொல்லி காண்பிக்கிறது. எந்த விருந்திலே பணக்காரர்கள் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படுகிறார்களோ அவர்கள் மிக கெட்ட விருந்தை மக்களுக்கு மத்தியிலே கொடுத்து விட்டார் என்பதாக ஹதீஸ் நமக்கு சாடுதலை வழங்குகிறது. ஒரு ஜனாசா என்று எடுத்துக்கொண்டாலும் கூட ஆளை பார்த்து ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வது, ஆளை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பது, இது முழுக்க முழுக்க இஸ்லாம் இது போன்ற ஒரு பாகுபாடை முற்றிலுமாக கலைந்து எடுக்கிறது. சஹாபா பெருமக்களில் அத்தனை சஹாபாக்களிலும் ஏழை சஹாபாக்கள் தான் மிக அதிகம் வாழ்ந்தார்கள். இவர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு பாகுபாடும் இருந்தது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுதும் சரி, மதினாவில் நுழைந்த போதும் சரி, இருவருக்கும் மத்தியிலே பரஸ்பர அன்பை ஏற்படுத்தினார்கள். யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கின்ற அந்த பாகுபாடை மக்களுக்கு மத்தியிலே கொஞ்சம் கூட காண்பித்ததே கிடையாது. சஹாபாக்களுக்கு உள்ள கவலையை பாருங்கள்.
எங்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது, நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது, ஹஜ் கடமையாக்கப்பட்டுள்ளது, நாங்களும் செய்கிறோம், பணக்காரர்களும் செய்கிறார்கள். ஆனால் எங்களிடத்திலே வசதிகள் கிடையாது, பொருட்கள் எங்களிடத்திலே கிடையாது. பணக்காரர்களிடத்தில் பொருட்கள் இருக்கிறது. அந்த பொருட்களின் மூலமாக சதக்கா செய்து ஜக்காத்துகளை கொடுத்து எங்களை விட அமல்களை அவர்கள் முன்னேறி செல்கிறார்களே, இவர்களை முந்துவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்பதாக ஏழை சஹாபா பெருமக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கச் செல்கிறார்கள். என்ன ஒரு அற்புதமான இயக்கம் இது! கவலைகள் இது போன்ற ஒரு இபாதத்தின் மூலமாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு மத்தியில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த சஹாபாக்கள் கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தேவைகளை உதாசீனப்படுத்தாமல் சொல்லி காண்பித்தார்கள். அவலைஸ கத் ஜஅலல்லாஹு லக்கும் மா தஸத்தகுன், அல்லாஹ் உங்களுக்கு சதக்கா நிறைய வழியில கொடுத்திருக்கிறானே, இந்த காசு பணத்தை கொடுப்பது தான் சதக்காவா? நிறைய அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சதக்காவுடைய வழிகளை திறந்து வைத்துள்ளான். பிகுல்லி தஸ்பீஹத்தின் சதக்கத்துன், சுபஹானல்லாஹ் சொல்லுங்கள், அது உங்களுக்கு சதக்காவுடைய நன்மையை பெற்றுத் தரும். வகுல்லி தக்பீரத்தின் சதக்கத்துன், அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள், அது உங்களுக்கு சதக்காவை பெற்றுத் தரும். வகுல்லி தஹ்மீதத்தின் சதக்கத்துன், வகுல்லி தஹ்லீலத்தின் சதக்கத்துன், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், இதுவெல்லாம் உங்களுக்கு சதக்காவுடைய நன்மையை பெற்று தந்து கொண்டே இருக்கும். வ அம்ரு பில் மஅரூஃபி சதக்கத்துன் வ நஹி அனில் முன்கரி சதக்கத்துன், நன்மையை ஏவுவது, நல்ல வார்த்தைகள் பேசுவதும் சதக்காதான், கெட்டதை தடுப்பது, கெட்ட வார்த்தைகளை பேசாமல் இருப்பதும் சதக்காதான். ஆக சதக்கா என்பது காசு பணத்தின் மூலமாக மட்டும் நிகழாது, இது போன்ற நல்ல செயல்கள் மூலமாக நடைபெறும். உச்சகட்டமாக மின சதக்கத்தி அன் துஸல்லிம அலன் நாஸ் வ அன்த தலீகுல் வஜ்ஹ், உன் சகோதரனை நீ சந்திக்கின்ற பொழுது சிரித்த முகத்தோடு நீ கண்டால், சிரித்த முகத்தோடு நீ சலாம் கூறினால் அந்த சலாமும் உனக்கு சதக்காவுடைய நன்மையை பெற்றுத்தரும். குல்லு மஅரூஃபின் சதக்கத்துன், நன்மை என்று நாடி நீ எதுவெல்லாம் செய்கின்றாயோ, நீங்கள் எதுவெல்லாம் செய்கிறீர்களோ எல்லாம் உங்களுக்கு சதக்கா என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக அந்த இடத்துல சஹாபா பெருமக்கள் சொல்லி காண்பித்தார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பிறகு பணக்கார சஹாபாக்களும் இந்த அமல்களில் இறங்கிவிட்டார்கள். இதனால் மீண்டும் மனது நொந்து போன ஏழை சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக நீங்கள் சொன்ன நன்மையை பணக்கார சஹாபாக்களும் புரிந்து கொண்டார்களே, அவர்களும் செய்ய ஆரம்பித்து விட்டார்களே என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹு தாலா நன்மைகளை வழங்குவதில் பாகுபாடு காட்ட மாட்டான், நீங்களும் செய்யுங்கள், அவர்களும் செய்யட்டும், இருவருக்கும் சதகாவுடைய நன்மைகள் கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். எனவே ஏழைகளாக இருக்கும் பொழுதும் சரி, பணக்காரர்களாக இருக்கும் பொழுதும் சரி, ஒருவரை ஒருவர் பராமரித்துக் கொள்வது நமக்கு மத்தியில் உள்ள மனிதாபிமானத்தை வெளிப்படுத்துகிறது. அதனால்தான் மார்க்கம் எவரெல்லாம் தீமைக்குரியவர், எவரெல்லாம் தண்டனைக்குரியவர் என்கின்ற பட்டியலில் ஏழைகளை துன்புறுத்துபவனை முதலில் நிறுத்துகிறது. ஏனென்றால் அல்லாஹு தாலாவிற்கு செய்ய வேண்டிய கடமைகள் எவரும் குறை வைத்து விட்டால், அல்லது அல்லாஹு தாலாவை கோபப்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு விட்டால் அல்லாஹு தாலா மிகவும் மன்னிக்கக்கூடியவன். ஆனால் அடியார்களுக்கு மத்தியில் உள்ள தேவைகளில் குறைவை ஏற்படுத்துபவன், அவர்களை மான மரியாதையில் விளையாடுகின்றவனை அவன் மன்னிக்காதவரை அல்லாஹு தஆலா ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். இதில் மிகவும் குறிப்பானவர்கள் ஏழைகளை துன்புறுத்தக்கூடாது. அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு சென்றவுடன் ஹபஷாவிலிருந்து எத்தியோப்பியாவிலிருந்து ஹிஜ்ரத்துக்கு சென்றார்களே, அவர்கள் மதினாவிற்கு வருகிறார்கள். வந்தவர்களிடம் நீங்கள் அந்த நாட்டிலே கண்ட அதிசயமான நிகழ்வு, ஆச்சரியமான நிகழ்வு ஏதேனும் எனக்கு சொல்லுங்கள் என்பதாக கேட்க சஹாபாக்கள் சொன்னார்கள், தெருவில் ஒரு மூதாட்டி செல்கிறாள், தலையிலே ஒரு குவளையில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு செல்கிறாள். அவருக்கு பின்னால் இருந்து ஒரு வாலிபன் அந்த கிழவியை தள்ளிவிட்டு பானையையும் உடைத்து விட்டார். அந்த கிழவி அழுகுரலோடு சொன்ன வார்த்தை இது, கட்டாயமாக அல்லாஹு தாலா உன்னை மறுமை நாளில் ஒன்று சேர்ப்பான். அல்லாஹு தாலா குர்சியில் இருந்து கொண்டு மக்களுக்கு மத்தியில் நீதம் வழங்குவான், ஒருபோதும் நீ அல்லாஹ்விடத்திலிருந்து தப்ப முடியாது என்று அந்த மூதாட்டி அந்த வயதான காலத்திலும் கூட ஈமானை வெளிப்படுத்தும் விதமாக அந்த வாலிபனை நோக்கி சொல்லியது எங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது என்பதாக சஹாபா பெருமக்கள் சொல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இது. எந்த சமூகம் பலகீனமான மக்கள் தாக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு உதவி செய்யவில்லையோ அந்த சமூகத்தை அல்லாஹு தஆலா உயர்த்தவே மாட்டான். அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா வெற்றியும் தரமாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். சதக்கத், அந்த தாய் அந்த மூதாட்டி உண்மையை தான் சொல்லியிருக்கிறாள். கைஃப யுகத்திசுல்லாஹு கௌமன் லா யுஹது லிலஈஃபிஹிம் மின் கவியிஹிம். அடக்கி ஆளக்கூடிய பலம் வாய்ந்தவர்கள் பலவீனர்களை தாக்கப்படுகின்ற பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. கட்டாயமாக களத்தில் இறங்கி அவர்களுக்காக வேண்டி உதவிகரம் நீட்ட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த சமுதாயம் ஒருபோது வெற்றி அடையாது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். நாம் வாழ்கின்ற இந்த காலத்திலும் கூட ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் எத்தனை ஏழை மக்களை வதைக்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள், வீடுகளை இடிக்கிறார்கள். நம்மை போன்ற மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். களத்தில் இறங்கி அவர்களுக்காக வேண்டி நாம் குரல் கொடுப்பது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை போன்று சமுதாய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் தரும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே ஏழை மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்திலே மிக உயர்வான ஒரு இடத்திலே வைத்து கண்காணிக்கப்படுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எனக்கான தேவைகள், நான் சமுதாயத்திற்கு மத்தியிலே வசதி வாய்ப்போடு வாழ்கிறேன் என்றால் நான் உயர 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 எனக்கான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடியவர்கள் லுஅஃபாக்கள், பலகீனமானவர்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. சஹாபாக்களில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொஞ்சம் வசதி மிக்கவர்கள். எனவே வசதி குறைந்த சஹாபாக்களை கொஞ்சம் ஒரு மாதிரியான கண்ணோட்டத்தோடு பார்த்தார்கள். இதனை புரிந்து கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி பார்க்காதீர்கள், அந்த பலகீனர்களின் மூலமாகத்தான் நீங்கள் வசதி வாய்ப்போடு வாழ்கிறீர்கள். அல்லாஹ் அவர்களை வைத்துதான் உங்களுக்கு செல்வ செழிப்பை வழங்குகிறான், நீங்கள் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும்.
உதவி செய்ய வேண்டும். அதற்காக வேண்டிதான் இந்த ஏற்றத்தாழ்வை தவிர்த்து நீங்கள் அடக்கி ஆள்வதற்காக வேண்டி கிடையாது. இன்னமா துன்சருன் வ துர்சகுன் பிலுஅஃபாயிக்கும், உங்களில் பலகீனமானவர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கிறது, உங்களுக்கான ரிசுக்கும் அல்லாஹு தஆலா கொண்டு வந்து சேர்க்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். மட்டுமல்ல, இபுகூனி துஅஃபாக்கும், நானும் பலகீனர்களில் ஒருவன், அவர்களோடு தோளோடு தோள் நிற்பவன், என்னை அவர்களில் ஒருவராக நீங்கள் பாருங்கள், பணக்காரர்கள் என்னை ஒருவனாக பார்த்துவிட வேண்டாம் என்பதாக சொல்லி காண்பித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால தான் இவர்கள் அல்லாஹு தஆலா கொடுக்கின்ற மிகப்பெரிய வெகுமதி என்னவென்று தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்று வந்து பார்த்த பொழுது, இத்தலாத் ஃபில் ஜன்னா ஃபரஐத்து அக்ஸர அஹ்லிஹல் ஃபுகரா, நான் சொர்க்கத்திற்குள் நுழைந்தேன், அங்கே இருந்த அதிகமான நபர்கள் ஏழைகளாக இருந்தார்கள், பலகீனர்கள், அவர்கள்தான் அதிகமாக சொர்க்கத்தின் இடத்தை பிடித்து வைத்திருந்தார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது நாம் எந்த அளவுக்கு பரிவோடு இருக்க வேண்டும், நாம் எந்த அளவுக்கு அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுடைய விஷயத்திலே எந்த அளவிற்கு அவர்கள் ஈடுபாடோடு இருந்தார்கள் என்பதை பற்றி நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். விதவைகளில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் தாயார், மதினாவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடன் மதினாவில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் அன்பளிப்புகளை கொண்டு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சமர்ப்பிக்கிறார்கள். எல்லோரும் அவர்களால் முடிந்ததை கொண்டு போய் கொடுக்கிறார்கள். இங்கே உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கணவனும் கிடையாது, சொந்தமும் கிடையாது, மகன் மட்டும்தான். எனவே தன்னால் என்ன அன்பளிப்பை கொடுக்க முடியும்? நேராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, வ இன்னி மா அஜிது மா உத்ஹிஃபுக பிஹி, யா ரசூலல்லாஹ், அன்பளிப்பு கொடுக்கும் அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது, என்னால் கொடுக்க முடியவில்லை. இல்லா இப்னி ஹாதா யஹ்துமுக, என்னுடைய மகனை உங்களுக்கு நான் அன்பளிப்பாக தருகிறேன், என் மகனை நீங்கள் அன்பளிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள், என்ன வேண்டுமானாலும் நீங்கள் வேலை சொல்லுங்கள், அவன் செய்வான், அவனை உங்களிடத்திலே வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஒப்படைத்து செல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த பாதுகாப்பிலே 10 வருடம் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேலை செய்கிறார்கள், பணிபுரிகிறார்கள். ஒருபோதும் அவர்கள் கடிந்து கொண்டதே கிடையாது என்பது வரலாறு. ஃபலம் யத்ரிபினி தர்பத்தன் ஃபகத், என்னை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்தது கிடையாது. வலம் யசுப்பனி, என்னை திட்டியதும் கிடையாது. வலம் யஅபிஸ் ஃபி வஜ்ஹி, கடுகடுத்த முகத்தோடு முறைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தது கூட கிடையாது. காரணம், என் தாயார் என்னை அன்பளிப்பாக என் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொடுத்து சென்றிருக்கிறார்கள். ஒரு தலைவன் பணியாளர்களிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு முதலாளியாவது பணியாளரின் வீட்டிற்கு சென்று அங்கே உணவு அருந்தி அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய தலைவர்கள் நீங்கள் பார்த்ததுண்டா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரு ஆசை, நம் வீடு பரக்கத்தாக மாற வேண்டுமானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் வீட்டிற்கு வந்து 2 ரக்காத் தொழுக வேண்டும் என்பது சஹாபாக்கள் ஆசைப்படுவார்கள்.
அப்படி தொழுதவர்கள் வீடும் பரக்கத்தில் இருந்த வீடாக மாறி இருக்கிறது. இங்கே அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டிற்கு கேட்காமலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைகிறார்கள். அனுமதி கேட்டு நுழைந்தவுடன் 2 ரக்அத் தொழுகிறார்கள். தொழுதவுடன் உம்மு சலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, என் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள். என்ன உங்களுக்கு தேவை இருக்கிறது என்று நாயகம் கேட்க, உங்களிடத்தில் நான் ஒப்படைத்தேனே என்னுடைய மகன் அனஸ், அவனுக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள். ஒரு 10 வருட காலமாக உங்கள் பின்னாலேயே அவன் சுற்றி கொண்டிருக்கிறான். விதவையாக எனக்கு இந்த ஒன்று தேவை மட்டும்தான், இந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள், என் தேவைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மகனுக்காக வேண்டி, அந்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக வேண்டி துவா செய்தார்கள். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீஹி. யா அல்லாஹ், இந்த அனஸுக்கு நீ பொருளிலேயும் குழந்தை செல்வத்திலேயும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவாயாக என்று சொன்னதுதான் தாமதம். சஹாபாக்களில் கடைசியாக வஃபாத்தான சஹாபி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். அப்படி ஒரு அல்லாஹு தஆலா வயது நீட்டை கொடுத்திருந்தான், பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தான். காரணம், விதவையாகிய தாய் எடுத்து வைத்த அந்த கோரிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்று நடத்தார்கள். அவர்களுக்கு மட்டும் துவா செய்யவில்லை, துவா செய்து முடித்தவுடன் தனக்காக வேண்டியும் அந்த குடும்பத்திற்காக வேண்டியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்து விட்டு தான் அந்த வீட்டை விட்டு புறப்பட்டார்கள் என்பது வரலாறு. எனவே ஒரு முதலாளியாக இருப்பவர் பணியாளரை கவனித்துக் கொள்ள வேண்டும். குறைஞ்சபட்சம் அவர் வீட்டிற்கு சென்று அவரை நிலம் விசாரிப்பதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். சமுதாயத்திலே பலகீனர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அடுத்த நிலையில் இருப்பவர்கள் யத்தீம்கள். யத்தீம்களை நாம் எந்த அளவிற்கு அவர்கள் மீது அக்கறை செலுத்துகின்றோமோ அதனுடைய பலன் மிக அதிகமாக அல்லாஹ் தஆலா உலகத்திலேயும் மறுமையிலும் கொடுக்கின்றான். யார் யத்தீமை பாதுகாத்து பராமரித்து வளர்க்கிறாரோ அவரும் நானும் மறுமை நாளில் இவ்வாறு இருப்போம் என்பதாக 2 விரலை ஒட்டி காண்பித்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவருடைய வீட்டிலே ஒரு யத்தீமிற்கு கண்ணியம் கொடுக்கப்பட்டு, ஒரு அனாதைக்கு கண்ணியம் கொடுக்கப்பட்டு ஒரே தட்டிலே அமர்ந்து சாப்பிடுகின்றார்களோ வஜபத் லஹு ஜன்னா, அவருக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டான். இவர் சொர்க்கம் செல்வதற்கு யத்தீமுடன் அமர்ந்து சாப்பிட்டது மிக முக்கிய காரணமாக இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். எந்த வீட்டிலே மாறாக யத்தீம்கள் கொடுமை செய்யப்பட்டு அவருடைய கண்ணியம் அந்த இடத்திலே சிதைக்கப்படுகின்றதோ அந்த வீட்டிற்கு யுசாஉ இலைஹி, அல்லாஹு தஆலா கெடுதிகளை அனுப்பி வைக்கிறான் என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஒரு தாய் தந்தை இழந்த அந்த பிள்ளைக்காக வேண்டி நாம் உதவிக்கரம் நீட்டுவது நம் வாழ்விற்கும் அது உதவி தரும், அந்த பிள்ளையுடைய வாழ்விற்கும் அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். இது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்நாள் மூலமாக நிரூபித்து காண்பித்தவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று தைரியமிக்க எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படாத ஒரு நபர் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது.
இது போன்ற துவாக்கள் எல்லாம் நாம் கேட்டிருக்கவே மாட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணிந்து கேட்டார்கள். அவர்கள் ஒரு துவா செய்தால் என்ன, அல்லாஹு தஆலா ஒரு மலையையே தங்கமாக மாற்றி தரக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தஆலா தாராளமாக முன் வந்து விடுவான். ஆனாலும் கூட ஈருலகத்தின் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் தனிப்பட்ட முறையில் தனக்காக கேட்ட துவா, அல்லாஹும்ம அஹியினி மிஸ்கீனா வ அமித்தினி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி கதன் ஃபி ஜும்ரத்தில் மசாகீன். யா அல்லாஹ், என்னை ஏழையாகவே வாழவை, நான் ஏழையாகவே இருக்க வேண்டும், என்னை ஏழையாகவே மரணிக்கச் செய், நாளை மறுமை நாளில் என்னை நீ எழுப்பப்படுகின்ற பொழுதும் கூட ஏழைகள் கூட்டத்தில் ஒருவனாக நான் எழுப்பப்பட வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்போ ஏழையின் மீது பாசம் வைத்தது மட்டுமல்லாமல் ஏழையாகவே நான் வாழ வேண்டும், ஏழையாகவே மரணிக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அதனால்தான் அவர்களுக்கும் ஏழைகளுக்கும் மத்தியில் உள்ள அந்த ஈடுபாடு என்பது மிகவும் நெருக்கமாக இருந்தது. சஹாபா பெருமக்களிலே நிறைய ஏழையான சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கி பிடித்திருக்கிறார்கள். ஜும்மாவுடைய ஹுத்துபா ஆரம்பிக்க போகிறது. ஒரு சஹாபி வேக வேகமாக வருகிறார். வந்தவுடன் அமர்ந்து விட்டார். நீங்கள் 2 ரக்கா தொழுதீர்களா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, இல்லை யா ரசூலல்லாஹ் என்பதாக அவர் மறுத்துவிட்டார். உடனே எழுந்து நீங்கள் தொழுங்கள், ஃபர்கா ரக்அத்தைன், 2 ரக்காத்தை தொழுதுவிட்டு நீங்கள் அமருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஹுத்துபா ஆரம்பித்து விட்டால் 2 ரக்காத் எதுவுமே தொழுகக்கூடாது. இமாம் என்ன சொல்கிறார்களோ அதை கவனிக்க வேண்டும் என்பது சட்டம். இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறாக நீங்கள் தொழுங்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். ஷரஹிலே அதற்கான விளக்கத்திலே இமாம் பெருமக்கள் எழுதுகிறார்கள், அந்த சஹாபியின் பெயர் சுலைக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மிகப்பெரிய ஒரு ஏழை சஹாபி, உடுத்துவதற்கு கூட ஆடை இல்லாத சமயத்தில் ஜும்மா தொழுகைக்கு வந்திருக்கிறார். அவருடைய நிலைமையை அமர்ந்திருக்கும் அனைத்து மக்களும் பார்க்க வேண்டும், அவர் மீது இறக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லோரும் அமர்ந்திருக்க அந்த சஹாபியை எழுந்து தொழச் சொல்கிறார்கள். அவருடைய தலையின் கோலத்தையும் ஆடையின் அந்த அலங்காரத்தையும் பார்த்து சஹாபாக்கள் இறக்கப்படுகிறார்கள். ஜும்மா தொழுகை முடிந்தவுடன் அவரை ஒரு சஹாபி பொறுப்பெடுத்துக் கொண்டார். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி அவரை எழுந்து தொழச் சொன்னார்களோ சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த சஹாபி பிறகு வசதி உள்ள ஒரு நபராக மாறிவிட்டார் என்பதை இமாம் பெருமக்கள் முஹத்தீசீன்கள் நமக்கு வரலாற்றின் மூலமாக சொல்லி காண்பிக்கிறார்கள். இந்த அளவிற்கு சஹாபா பெருமக்கள் மத்தியிலே தயால தன்மையையும் மறுபக்கத்திலே ஏழைகளை குறித்த ஒரு விழிப்புணர்வையும் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு ஏழைக்கு நாம் எந்த அளவிற்கு உதவி செய்கின்றோமோ உதவியை காட்டிலும் ஒரு வேலையை சொல்லிக் கொடுப்பது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கிய சுன்னத்தாக இருக்கிறது. கேட்கும் பொழுதெல்லாம் உதவி செய்ய வேண்டும், இருப்பினும் கூட அவருக்கு ஒரு வேலையை மூலமாக வழிகாட்டுவது நம்முடைய மிகப்பெரிய ஒரு தார்மீக கடமை. இதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யார் சொல்ல எனக்கு உதவி செய்யுங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உடனே உதவி செஞ்சிருக்கலாம், அதுக்கு சஹாபாக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனாலும் கூட உங்கள் வீட்டில் என்ன இருக்கிறது? யார சொல்ல, என் வீட்டிலே ஒரு குவளையும் ஒரு பெட்ஷீட்டும் ஒரு துப்பட்டியும் இருக்கிறது என்பதாக சொல்ல, அதை எடுத்துக்கொண்டு வாருங்கள். சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த இரண்டு பொருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏலம் விடுகிறார்கள். 2 திர்ஹத்திற்கு 2 பொருட்கள் வாங்கப்படுகிறது. ஒரு திர்ஹத்தை நீங்கள் உங்கள் குடும்ப செலவிற்காக வேண்டி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் ஒரு திர்ஹத்தில் நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள், அதன் மூலமாக விறகு கட்டையை வாங்குங்கள். 15 நாட்களுக்கு உங்களை நான் பார்க்கவே கூடாது, 15 நாட்களுக்கு பிறகு என்னிடத்தில் வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகிறார்கள். இத்ஹப் ஃபஹ்தது வவி, இந்த திர்ஹத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் விறகு கட்டைகளை வாங்கி அதை வியாபாரம் செய்யுங்கள். வலா அரையன்னக ஹம்சத அஷர யௌமன், 15 நாட்கள் கழித்து என்னிடத்தில் வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகிறார்கள். அந்த சஹாபி வருகிறார், 10 திர்ஹத்தை சம்பாதித்து விட்டார். ஏழையாக இருந்த சஹாபி இப்போது 10 திர்ஹத்திற்கு சொந்தக்காரர். வந்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இது, ஹாதா ஹாதா கைருல் லக மின் அன் தஜி அல் மஸ்அலா. ஒரு 15 நாளுக்கு முன்னாடி நீ வந்தியே, வரும்பொழுது எந்த கை வெறுங்கையோடு வந்தீரே, அதை விட சம்பாத்தியம் மிக்க இந்த கைதான் மிகவும் சிறந்தது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காண்பித்தார்கள். உதவியும் செய்ய வேண்டும், மறுபக்கம் நிரந்தரமாக அவருக்கு என்ன பலன் வருமோ அந்த விஷயத்தையும் காண்பிப்பதும் நம் மீது தார்மீக கடமை. ஏழைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தான் உயரத்திற்கு கொண்டு சென்றார்கள். வெறும் கடைசி வரைக்குமே உதவி மட்டுமே செய்து கொண்டிருப்பதும் நமக்கான அழகு கிடையாது. அவருக்கு நிரந்தரமான ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக நமக்கு வழிகாண்பித்தார்கள். ஏழைகளை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசாத இடங்கள் இல்லை. மஸ்ஜித் நபவியை ஒரு பெண்மணி கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்தி வைத்திருப்பார். அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுக்காக வேண்டி துவா செய்வார்கள். ஒரு கட்டத்திலே உடம்பு சரியில்லாமல் அந்த பெண் இரவோடு இரவாக வஃபாத்தாகிவிட்டால் எதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எழுப்ப வேண்டும் என்று சஹாபாக்கள் நினைத்து இரவோடு இரவாக அடக்கம் செய்து விட்டார்கள். மறுநாள் அந்த பெண் காணவில்லை என்று விசாரித்த பொழுது, யா ரசூலல்லாஹ், அந்த பெண்மணி நேற்றே இறந்து விட்டார், நாங்கள் சென்று இரவோடு இரவாக அடக்கம் செய்து விட்டோம் என்று சொன்னவுடன், எனக்கு நீங்கள் சொல்லியிருக்கலாம் அல்லவா, அந்த பெண்மணிக்கு நான் ஜனாசா தொழுகை வைத்திருப்பேனே என்று சொல்லி அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் கூட கபருக்கு சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். காரணம் என்ன? அந்த பெண்ணுக்கு பின்புலத்தில் யாரும் கிடையாது, மகனும் கிடையாது, கணவனும் கிடையாது, பள்ளிவாசலே கதி என்பதாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு, அந்த ஏழை பெண்ணுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உலகத்திலிருந்து அனுப்புகின்ற பொழுது கடைசியாக செய்த அமல் என்ன? தன்னுடைய பரக்கத்தான தொழுகையை அந்த பெண் மீது செலுத்தினார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஏழையின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த இந்த விஷயத்தில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். ஒரு சஹாபி, அவர் பேர் துல் பிஜாதே, 2 போர்வை உடையவர் என்பதாக அவருக்கு பெயர். மக்காவில் இருக்கின்ற பொழுது பயங்கர பணக்காரர். மதினாவிற்காக வருகின்ற பொழுது எல்லாவற்றையும் அவர் துறந்து வந்து விட்டார். உடுத்த ஆடை கூட கிடையாது. தன்னிடத்தில் இருந்த ஒரு பெட்ஷீட்டை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிழித்து மேல் ஒரு ஆடை கீழ் ஒரு ஆடையாக வைத்துக்கொள் என்பதாக கொடுத்தார்கள். அதனாலே அவருக்கு பேர் துல் பிஜாதே, 2 போர்வை உடையவர்.
ஒரு போர்க்களத்திலே அவர் கலந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி போர் செய்து வஃபாத்தும் ஆகிவிட்டார்கள். மரண சமயத்திலே அவர் கபரில் அடக்கப்படுகின்ற பொழுது அவருக்கு செய்த அந்த கஃன் தஃபுனுடைய வேலைகள் இவர் எந்த சஹாபிக்குமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை. அப்படி ஒரு ஈடுபாடோடு செய்தார்கள். எந்த அளவிற்கு கபரை தோண்டுவதிலும் ஈடுபட்டார்கள். கபரிலே இறங்கி என்னுடைய சகோதரனை கொடுங்கள், நானே உள்ளே வைக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி வேலை செய்தார்கள். கபரிலே வைத்தவுடன் அங்கே செய்த துவா இது, அல்லாஹும்ம இன்னி கத் அம்சைத்து ராலியன் அன்ஹு, யா அல்லாஹ் துல் பிஜாதைன் சஹாபியை நான் பொருந்திக் கொண்டேன், ஃபர்ல அன்ஹு, நீயும் அவரை பொருந்திக்கொள் என்பதாக சொல்ல, மேலே இருந்த அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொண்ட கவலை என்னவெ தெரியுமா? அந்த சஹாபியை போன்று நானும் ஆகியிருக்க வேண்டும். இவருக்கு காட்டிய அந்த ஈடுபாடை, இந்த ஏழைக்கு காட்டிய அந்த பணிவும் கரிசனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு எந்த சஹாபிக்குமே காட்டவில்லையே. யா லைத்தனி குன்து சாஹிபல் ஹுஃப்ரா, அந்த கபரிலே அடக்கப்படுகின்ற ஜனாசாவை போன்று நானும் ஆகியிருக்க வேண்டும் அல்லவா என்பதாக அந்த இடத்துல கவலையை வெளிப்படுத்தினார்கள் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று ஏழைகளுக்கு காவலராக இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அன்றைய கால காஃபிர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாத்தில் வராமல் தங்களை தூரப்படுத்திக் கொண்டதுக்கான காரணம் என்ன? இஸ்லாத்தை அதிக அதிகமாக ஏற்பவர்கள் ஏழைகள். இந்த முகமது எப்போதும் ஏழை கூடவே அமர்ந்திருக்கிறார். ஏழைகள் அமரக்கூடிய சபையில் எங்களை போன்ற பணக்காரர்கள் வர மாட்டார்கள் என்பதை தான் அவர்கள் ஒதுங்கி கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் அந்த இடத்துல அவர்கிட்ட சொன்னது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னது, ஏழைகள் அவர்கள்தான் முக்கியம், பணக்காரர்கள் வரவில்லையானாலும் பரவாயில்லை. வலா தத்ருதில்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாதி வல் அஷியி யுரீதுன வஜ்ஹா, அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி காலை மாலை அல்லாஹு தஆலாவை வணங்குகிறார்களே அவர்களை நீங்கள் விரட்டக்கூடாது. அவர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் பணக்காரர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் அமருவது யாருடன் மட்டும்தான் இருக்க வேண்டும்? ஏழைகளோடு மட்டும்தான் இருக்க வேண்டும். ஒருபோதும் நீங்கள் அவர்களை புறக்கணித்து விடாதீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணத்தில் மிக உயர்ந்த குணம். என்னை போன்ற மக்கள் அவர்களை என் நிலைமைக்கு கொண்டு வரும் வரைக்கும் பாடுபட வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான முறையில் சொல்லி காண்பித்தார்கள். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் இது போன்ற ஒரு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை தருவானாக. அதனால்தான் நிறைய பள்ளிவாசல்களிலே பள்ளிவாசல் மூலமாக சர்வே எடுக்கப்பட்டு ஏழைகள் எத்தனை பேர், விதவைகள் எத்தனை பேர், காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்களில் ஏழை மாணவர்கள் எத்தனை பேர் என்பதாகெல்லாம் கணக்கிட்டு நிறைய உதவிகளை செய்கிறார்கள். இதுவெல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கிடைத்த ஒரு பலன்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற ஒரு நல்ல காரியங்கள் ஈடுபடுவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.